குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
Tiruchendur வழிபாடு. குருவாக இருந்து ஆட்சி புரிவார். 9இல் இருந்த குரு 10ஆம் இடத்துக்கு வரார். தொழில் மாட்டிக்காதீங்க, தொழிலில் சண்டை போடாதீங்க, டக்கு டக்குன்னு கோவப்பட்டு ரிசைன் பண்ணாதீங்க. அப்புறம் வேலையே கிடைக்காது, தேடிக்கினே இருக்க வேண்டியதாகிடும். தேடி நான் தேடி நான் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடி நான் கதையாயிடும். சிம்ம ராசிக்காரங்க உத்தியோகத்தில் கவனம், தேகாரைக்கும் நல்லாயிடும். 1 டே 2 டேஸில் சர்ஜரி கிர்ஜரி எல்லாம் முடிச்சுக்குங்க. தைரியமாக சரியாகக்கூடிய அமைப்பு சிம்மத்துக்கு ஏற்படும். அதே போல் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்கு அற்புதமான காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு. பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கஷ்டம், கடன் அமைப்பு, சண்டை, கோர்ட்டு கேஸு, மன அழுத்தம்லாம் தீந்துரும். பெற்றோர் பெரியோர் உங்களை நல்லா தாங்கக்கூடிய அமைப்புக்கு அவங்களுடைய மூடெல்லாம் உங்ககிட்ட வந்துடும். வேற என்ன வேணும்? வழக்கு போன்ற விஷயம் சாதகத்தை பெறுவீங்க. மேலதிகாரிகள்கிட்ட இருந்த பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணிக்கோங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த GST மற்ற விஷயம்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. டக்குன்னு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. 7ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். ஜாயிண்ட் பெயின்ஸ் தான் தொந்தரவு பண்ணும். 8இல் ராகு இருக்கிறனால டிப்ரெஷன் வரும். ஸோ அந்த மன அழுத்தம் வராமல் பார்த்துக்குங்க. துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் கோபதாபம் கூடாது. குடும்பத்தில் வெள்ளை கொடியெல்லாம் கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்குங்க. புரியுதா? எனவே சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் கவனம், தொழிலில் கவனம், வியாபாரத்தில் கவனம், படிப்பில் கவனம், உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தமிழ் புத்தாண்டு பலனான குரோதி வருட பலன்களை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரே பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வாக்கியப்படி திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் 1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த 5 வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகளெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வது தான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்தியாவில் நிறைய பண்ணிருக்கு. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு. இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.